வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா வஞ்சர மீனை வச்சு வாழை இலை Tandoori தாங்க செய்ய போறோம். செம்மையா செஞ்சு செம்மையா சாப்பிடலாம். வாங்க எப்படி செஞ்சு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு மீனை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுப்போம். மீனை நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு மீனை இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுப்போம். இந்த மாதிரி கீறி வச்சு நம்ம இது பண்ணால் தான் நான் வந்து மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக கீறி விட்டுப்போம்.
ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அந்த கீறி விட்டுக்கணும். கீறி விட்டால் தான் நம்ம போடுற சாந்து போய் ஃபுல்லாக அதில் போய் உட்காரும். இந்த மாதிரி ஃபுல்லாக கீறி விட்டுப்போம்.
கீறி விட்டுட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுப்போம் மீனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலையை எடுத்து நல்லா வாழை இலையை க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா ஐட்டத்தை சேர்த்துப்போம். மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு கா காரத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு ஆயிலை சேர்த்துப்போம். ஏன்னா ஆயில் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஒன்று ம ஒரு விஷயத்தை மறந்தாச்சு, தேவையான அளவு சால்ட்டை போட மறந்துட்டோம். சால்ட்டை சேர்த்துப்போம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மீனில் நல்லா அப்ளை பண்ணிடுவோம். மீன் உள்ளுக்கு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி நல்லா அழுத்தி ஃபுல்லாக தடவி எடுத்துப்போம். கீறி விட்ட இடத்தெல்லாம் ஃபுல்லாக நல்லா இறங்குற இறங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி உள்ள ரெண்டு பக்கமும் நல்லா போ சேர்த்துப்போம் மசாலாவை. மசாலா எந்த அளவுக்கு உள்ளே இறங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் மீன். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வாழை இலையை சுற்று இப்போ என்ன பண்ண போகிறோம், வாழை இலையை கீச்சு கீச்சி ஓகே பரவாயில்ல. வாழை இலை நல்லா அது மாதிரி மீன் மேலே நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபோயில் வச்சுருக்கோம். அந்த அலுமினியம் ஃபோயில் எடுத்து நல்லா மேலே நல்லா நல்லா திக் தின்னாக நல்லா இருக்கிற மாதிரி நல்லா ஃபுல்லாக சுற்றிப்போம். அப்போ தான் ஹீட்டு இறங்குனா கூட உள்ளே கருகி போகாது மீன். நல்லா எக்ஸா அந்த மாதிரி நல்லா சுற்றிப்போம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக கேப் இல்லாமல் ஃபுல்லாக அலுமினியம் ஃபொயிலாக சுற்றி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் எல்லாத்தையும் எடுத்து சுற்றி வச்சுக்கிட்டோன்னா, சுற்றி வச்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம இதை வந்து இப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து நெருப்பு நல்லா தீ மூட்டி நல்லா பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சாச்சு. பயங்கரமாக எரிஞ்சிட்ருக்கு.
எல்லாம் வாழையெல்லாம் கட்டி அலுமினியம் ஃபைலாம் சுற்றி பயங்கரமாக ரெடி பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாலா நல்லா ஊறிடுச்சு. அடுப்பு தானே தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம அப்படியே எரிய நெருப்பில் அப்படி போட்டுற வேண்டியதான். இல்லை பயங்கரமாக இது காற்று பயங்கரமாக அடிக்குது.
நல்லா தீ பயங்கரமாக எரிஞ்சிட்ருக்கு நல்லா எல்லா பக்கமும். ஒரு வழியாக ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நல்லா எரிஞ்சு முடிச்சிருச்சு. நல்லா மீன் வாடை போய் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. சூப்பராக வந்துருச்சு.
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரத்து அரை மணி நேரமாக ஃபுல்லாக நல்லா தீயில வெந்துருச்சு மீன். இது ஒரு அரை மணி நேரம் எதுக்கு நம்ம எரிய விட்டுருந்தோம்னா, ஒரு ரெண்டு லேயர் கிட்டத்தட்ட இதுக்கு வந்து வாழை இலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபொயிலு இதெல்லாம் சேர்த்து நல்லா சுற்றி இருந்ததுனால இதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு அந்த ஹீட்டு வந்து நம்ம
மீனுக்குள்ளே வந்து ஹீட்டு ஏறி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் செம்மையாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். வாங்க எடுத்து பார்த்துருவோம். பயங்கர அனலாக இருக்குது. ஒரு குச்சை வச்சு எடுத்துப்போம். இப்போவே வந்து ஸ்மெல்லு வேறு லெவலில் வந்துருக்குங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா மீன் வந்து நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையாக வாடை வருது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இப்போவே சூப்பராக வருது வாடை. அதுக்கு முன்னாடி இந்த தீயை வந்து கொஞ்சம் மண் போட்டு அமுச்சிப்போம். ஏன்னா பக்கத்தில் காடுகள்லாம் இருக்குது, கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நம்ம மாட்டிக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை கிளியர் பண்ணிப்போம். வாங்க அடுத்து நம்ம சாப்பிட்ற ஐட்டத்துக்கு போயிடுவோம். சும்மா வேறு லெவலில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். பிரிக்கும் பொழுதே அடடடடா அட்டகாசமாக இருக்குது ஸ்மெல்லு.
நமக்கு அருமையான வஞ்சர மீன் வாழை இலை Tandoori ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவாங்க. அட்டாட்டாட்டாடா, ம் வேறு லெவலுங்க, அருமையாக வந்திருக்கு. அட்டாடாடா, என்ன பதத்துக்கு வந்ததுக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. நல்லா மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கி நல்லா மீனோட நல்லா சேர்ந்துருக்கு. ம்
மசாலா ஃபுல்லாக நல்லா செஞ்சுருக்கேன். வாழை இலை வஞ்சரம் மீன் டிஷ்ஷும் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.